அனைவருக்கும் வணக்கம். இது science with Anbu, medical student, University of Colombo. எங்களோட இந்த சயின்ஸ் வித் அன்பு என்ற யூடியூப் சேனலில் பிரதானமாக பௌதிகவியல் சம்மந்தமான வீடியோக்களையும் அதோட விஞ்ஞானம் சுகாதாரம் சம்மந்தமான வீடியோக்களையும் நாங்கள் பதிவு செய்து கொண்டு வரோம். அப்போ எங்களோட இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோஸுக்கு லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நினைச்சிங்களா இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட எங்களோட இந்த வீடியோக்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வரணுமெண்டா எங்களோட இந்த சயின்ஸ் வித் அன்பு என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக்ஸ் இருந்தால் அதை கொமெண்ட்ஸ்லேயும் சொல்லிக்கொள்ளலாம். சரி, இன்றைக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நடைபெற்ற இந்த ஏஎல் பேப்பரில் ஆறாவது கேள்வியாக வந்திருக்கிற இந்த light சம்மந்தமான கேள்வியை பார்க்க போகிறோம். அப்போ இதில் சொல்லியிருக்கு, ஏழு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் தடித்த அடியை கொண்ட கண்ணாடி பாத்திரத்தில் பதிமூன்று தசம் மூன்று சென்டிமீட்டர் உயரத்துக்கு நீர் உள்ளதாம். அப்போ இது கிளாஸ், இது வாட்டர். அப்போ இதில் கண்ணாடிண்டையும் நீருண்டையும் முறிவு சுட்டிகள், அதாவது ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் தந்திருக்கு. இதில் கேள்வியில் எங்கள் வாட்டருண்ட ஒன் பாயிண்ட் த்ரீ த்ரீயும் கிளாஸுண்ட ஒன் பாயிண்ட் ஃபைவுமாம். அப்போ நீர்ப்பரப்புக்கு மேலே இருந்து பார்க்க பாத்திரத்தின் அடியிலுள்ள புள்ளி பியின் தோற்றம், புள்ளி பியில் உள்ள ஒரு மார்க் இருக்காம் இந்த பி என்ற இடத்துல, அது இந்த தோற்ற ஆழம், அதாவது அப்பரண்ட் டெப்த் எவ்வளவுன்னு சொல்லி கேட்டிருக்கு. சரி, இப்போ இது ஆறாவது கேள்வியாக வந்திருக்கு. ஆனால் ஒரு கொஞ்சம் கஷ்டமான கேள்வி. சரி, இதுக்கு பார்ப்போம். ஆன்சர்ஸ் கொஞ்சம் தந்திருக்கு. Five point eight centimetre, ten point nine centimetre, eleven point six, eleven point nine, fifteen centimetre, அஞ்சு ஆன்சர்ஸ் தந்திருக்கு. ஏதாவது ஒன்று வரணும், பார்ப்போம். சரி, இது என்னண்டு ஈஸியாக அணுகலாம்னு சொல்லி பார்த்தா, ஒரு ஊடகம் இருந்தால் எங்களுக்கு தெரியும் என்னண்டு. இப்போ இது ஒரு ரெண்டு மீடியம் இல்லை, கிளாஸும் வாட்டரும் இங்கால ஏஆர் வேறு இருக்குது. எங்களுக்கு இது கொஞ்சம் ஆறாவது கேள்வி கொஞ்சம் வெயிட் கூடினது தான். சரி, அப்போ எங்களுக்கு முறிவு சுட்டி, அதாவது ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ்ன்றதுக்கு என்ன, இந்த ஆழங்கள் சம்மந்தமாக ஒரு ஈக்குவேஷன் தெரியும். உண்மை ஆழம், அதன் கீழ் தோற்ற ஆழம், அதாவது இது என்ன ரியல் டெப்த், இது என்ன உண்மை ஆழம் ரியல் டெப்த், இது தோற்ற ஆழம் டெப்த் அப்பரண்ட் என்று சொல்லி இது எங்களோட என்ன ஏஆர் சார்பான வழி சார்பான அந்த முறிவு சுட்டிகள் இப்படி எழுதி கொள்ளலாம். இதில் எங்களுக்கு ரெண்டு இருக்கிறபடியாக தான் பிரச்சனை. அப்போ இதில் பாருங்க, இதில் இருந்து வர ஒளி கதிர்கள் இங்கே இதில் ஒரு நார்மல் கீறினம்னு சொல்லி சொன்னால் இப்படி என்ன நடக்கும், இதில் வந்து படுறது இங்கால கொஞ்சம் செவ்வனை விலத்தி போகும். பிறகு இதில் இன்னும் செவ்வனை விலத்தி இப்படித்தான் எங்களோட கண்ணுக்கு வந்து சேரப்போகுது. இதை விட இது டென்ஸ் என்ன கிளாஸ் டென்ஸ் ஆனது ஒன் பாயிண்ட் ஃபைவ், இது one point three, A R one தானே. ஆகவே எல்லாமே இந்த செவ்வன் நோமலை விலத்தித்தான் போக போகுது. இப்படி வாரது இங்கால கொஞ்சம் திரும்புது, பிறகு இங்கால திரும்புது. ஆகவே இதில் இப்படி உயர்ந்து தெரிவார் இந்த மேலே. இதில் இந்த நீருக்குள்ளே இருந்து பார்த்தா இதில் இந்த கதிரை நீட்டுற அளவுக்கு வரும். கடைசியாக பார்த்தா வெளியில இருந்து பார்க்குற ஆளுக்கு இப்படி உயர்ந்து தெரிய போகுது. அப்போ இந்த இதுதான் கேட்டிருக்கு எங்களுக்கு தோற்ற ஆழம். ஆழம்ன்றது இங்கே இருந்து சொல்கிற இல்லை, இந்த நீர் மேற்பரப்பில் இருந்து இவ்வளவு ஆழமண்டு. இது இங்கே இருந்து பார்த்தா இவ்வளவுத்துக்கு உயர்ந்து தெரியுதுன்னு தான் வெறும் கேட்ட கேள்வி ஆழம். சரி, அப்போ இதில் நாங்கள் என்னன்னு இதை பார்க்க போகிறோம்டா, இதில் இருக்கிற இந்த கிளாஸுக்கு பதிலாகவும் நீர் இருந்திருந்தால் என்ன செய்வோம்னு சொல்லி பார்ப்போம். அப்போ இதில் ஃபுல் இந்த இதில் இருக்கிற தடிப்பு கிளாஸுக்கும் நீரை பிரதியிட போகிறோம். அப்போ எவ்வளவு நீர் இதுக்கு இருக்குமென்று சொல்லி காண போகிறோம். அப்புறம் அதுக்கு பிறகு எங்களுக்கு இன்னும் ஈஸியாகிடும். அப்போ பாருங்க, இது எங்கள் seven point five centimetre thickness இருக்கிற கிளாஸ், அது இந்த refractive index one point five. இதுக்கு பதிலாக எவ்வளவு உயரத்துக்கு நீர் இருக்கும், இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டரில் இருக்கிற ஒன் பாயிண்ட் ஃபைவ் இண்டெக்ஸ் இருக்கிற இந்த கிளாஸுக்கு பதிலாக நாங்கள் இதே மாதிரி ஒரு இது உயரணுமென்று சொல்லி சொன்னால் அதுக்கு எவ்வளவு நீர் இருந்திருக்கணும். உயரம் தெரியாது, ஆனால் இது இந்த இது தெரியும் ஒன் பாயிண்ட் த்ரீ த்ரீ. ஆகவே இதுங்க அஞ்சண்டு வரும். ஆகவே எக்ஸ்ன்றது one point three three into five centimetre என்று சொல்லி வரப்போகுது. இந்த இதுக்கு பதிலாக அதுவும் நீராகவே இருந்திருந்தா இதில் முதல் கிடந்த இது இப்போ இதுவும் வாட்டர், இதுவும் வாட்டர். எங்களுக்கு இந்த உயரம் தெரியும் already thirteen point three centimetre. இப்போ இந்த செவன் பாயிண்ட் ஃபைவுக்கு பதிலாக இந்த இது சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் சென்டிமீட்டருக்கு திரும்ப வாட்டரை விட்டுருக்குறோம். இதுக்கு பதிலாக இதை பிரதிட்டுருக்கிறோம். இதால் இது இந்த கிளாஸ் எவ்வளவுத்துக்கு இந்த புள்ளியை தூக்கி மேலே காட்டுமோ அதே அளவுக்கு இந்த six point six five centimetre இருக்கிற வாட்டரும் இவரை காட்ட போகிறார். ஆகவே எங்களுக்கு இந்த டோட்டல் இதிலே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ பாருங்க, இது ஒரே மீடியம் எல்லாம், இதுவும் வாட்டர் இதுவும் வாட்டர், வழியில் ஏர்ல இருந்து பார்க்குறோம். ஆகவே எங்களுக்கு இப்போ இது வளமையாக செய்கிற ஒரு ஈஸியான இது மாதிரி வந்துடும். பாருங்க, என்னண்டு இது என்னன்றது உண்மையாளன் real depth over apparent depth. ஆகவே இது எவ்வளவு? வழி சார்பான நீரின் முறிவு சுட்டி one point three three A N water. அப்போ இதில் உண்மை ஆழம் எவ்வளவு? இது ப்ளஸ் இது, அதாவது தேர்ட்டீன் பாயிண்ட் த்ரீ ப்ளஸ் முதல் என்னண்டு இதை பெருக்க முதல் என்னண்டு எழுதினாங்க five into one point three three என்று தான் அதில் வந்து അതിൻ്റെ வேல்யூ தான் இது ஆறு தசம் ஆறு அஞ்சு. இதன் கீழ் டி அப்பரண்ட் அது கேள்வி. ஆகவே இதை இங்கே பெருக்கினா டி அப்பரண்ட்ன்றது thirteen point three plus five into one point three three over one point three three. ஆகவே இது ரெண்டுக்கும் தனித்தனியாக எழுதினா thirteen point three over one point three three plus five into one point three three over one point three three. இதுவும் இதுவும் வெட்டுப்பற்றும், இதுவும் இதுவும் வெட்டினா பத்து. ஆகவே இதில் பத்து இங்கால அஞ்சு இருக்கும். பதினஞ்சு சென்டிமீட்டர்ன்றது தான் இதுண்ட உண்மை எங்கள் தோற்ற ஆழம். ஆகவே இது பதிமூன்று தசம் மூன்று. ஆகவே இதில் ஒரு கொஞ்சம் ஏழு ஒன் பாயிண்ட் சென் செவன் சென்டிமீட்டர் இவ்விடத்தில் இருக்கிற மாதிரி தான் அந்த புள்ளி பி உயர்ந்து தெரிய போகுது. இந்த கண்ணாடியும் உயர்த்தும் இந்த தண்ணியும் உயர்த்தும். இந்த கண்ணாடிக்கு பதிலாக நாங்கள் தண்ணியே இருக்கன்னு நினச்சி செய்து பார்த்தோம் நாங்கள் இப்படி. இப்போ நாங்கள் இந்த ஆறாவது எம்சிக்யூவை ஒரு விதமாக செய்கிற முறையை பார்த்துட்டோம். இப்போ இன்னொரு விதமாக யோசித்தா இப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இதில் கிளாஸும் இருக்குது, இதில் வாட்டரும் இருக்குது. ஆகவே ரெண்டு ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸும் தெரியும், one point five one point three three. அப்போ பாருங்க, இந்த பி என்ற புள்ளியை மேலே இருந்து பார்க்க உயர்ந்து தெரிய போகுது. அப்போ இந்த தோற்ற ஆழம்தான் எங்களை கேட்டிருக்கு. அப்போ எங்களுக்கு தெரியும் என்ன, இவர் கண்ணாடியும் மேலே உயர்த்தி காட்டுவார், தண்ணியும் மேலே உயர்த்தி காட்டுவார். தனித்தனியாக இருந்தாலே உண்மையாக இருக்கிற ஆழத்தை விட கிட்டவா தான் தெரிய போகுது.
இது ஐதான ஊடகம், இது அடர்ந்த ஊடகங்கள் ரெண்டும். ஆகவே இப்படி செவ்வன விலத்தி விலத்தி முறிகிறதால இப்படி மேலே மேலே தெரிய போயினோம். அப்போ இப்போ தனியாக இப்போ ரெண்டும் சேர்ந்துருக்கிறதால எங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருந்தால் இப்படி தனியாக யோசித்து பார்க்கலாம். இப்போ கிளாஸ் மட்டும் இருக்குது, இதுக்கு தண்ணி இல்லை. இப்போ இதில் இருக்கிற பி என்றவர் எவ்வளவு உயரம் உயர்ந்து தெரிய போகிறார். அடுத்த இது இதில் இந்த அளவுக்கு வாட்டர் மட்டும் இருக்குது, ஒன் பாயிண்ட் என்ன தேர்ட்டீன் பாயிண்ட் த்ரீ சென்டிமீட்டர் தண்ணி மட்டும் இருக்குது. அப்போ இவர் எவ்வளவுத்துக்கு அந்த புள்ளி பி என்ற மார்க்கை மேலே உயர்த்தி காட்டுவார். ஆகவே இங்கே ரெண்டும் இருக்கிறபடியாக ரெண்டும் சேர்ந்து எவ்வளவு உயர்த்துமென்று பார்த்தா சரி. அப்போ பாருங்க, இதுக்கு என்னது என் கிளாஸ் என்றது என்னென்று எழுதிக்கொள்ளலாம். அதே மாதிரி எங்கள் real depth over depth apparent. ஆகவே இதில் பாருங்க எவ்வளவு செவன் பாயிண்ட் ஃபைவ் இல்லை, இது இந்த முறிவு சுட்டி refractive index one point five, இது கிளாஸ் என்றபடியாக இது இந்த இந்த டெப்த் எவ்வளவு seven point five real depth. எங்களுக்கு டெப்த் அப்பரண்ட் தேவை. ஆகவே டெப்த் அப்பரண்ட் எப்படி வரப்போகுது, இதால் வெட்டினா ஃபைவ் சென்டிமீட்டர் என்று சொல்லி வரப்போகுது. என்னது டெப்த் அப்பரண்ட். ஆகவே இது இந்த ஃபுல்லாக செவன் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் இருக்குது. இப்போ எங்களுக்கு அஞ்சு சென்டிமீட்டர் ஆழத்தில் தெரிய போகுது. ஆகவே இவர் எவ்வளவு தூக்குறார், டோட்டல் செவன் பாயிண்ட் ஃபைவ், இது அஞ்சண்டா. ஆகவே உயர்ச்சி எவ்வளவு எவ்வளவு தூரம் இதை உயர்த்தி காட்ட போகுதுண்டா seven point five minus five two point five centimetre இந்த கிளாஸ் மேலே உயர்த்தி காட்ட போகிறார் அந்த பாயிண்ட்டு. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்களா என்டபிள்யூ வாட்டருண்ட real depth over apparent depth, இதுக்கு பாருங்க ஒன் பாயிண்ட் த்ரீ த்ரீ, இங்கால பதிமூன்று தசம் மூன்று சென்டிமீட்டருக்கு தண்ணி இருக்குது ரியல். எங்களுக்கு டெப்த் அப்பரண்ட் வேணும். அப்போ இது வெட்டினா டெப்த் அப்பரண்ட் எவ்வளவு பத்து சென்டிமீட்டர் ரெண்டு வரப்போகுது. ஆகவே இது பதிமூன்று சென்டிமீட்டர், எங்களுக்கு தோன்றது பத்து சென்டிமீட்டர் ஆழத்தில் இருக்க போகுதுண்டா எவ்வளவு உயர்த்தி காட்டுது இது, இந்த தண்ணி எவ்வளவு உயர்த்துதுண்டா பதிமூன்று தசம் மூன்று மைனஸ் டென் எவ்வளவு த்ரீ பாயிண்ட் த்ரீ சென்டிமீட்டர் மேலே உயர்த்தி காட்டுது. ஆகவே மொத்தமாக எவ்வளவு உயர்த்துது டோட்டலாக எவ்வளவுன்னு பார்த்தா இதில் two point five centimetre glass உயர்த்த போகுது, அதில் தண்ணி எவ்வளவு three point three three sorry three point three சென்டிமீட்டருக்கு உயர்த்த போகுது. ஆகவே ஃபைவ் பாயிண்ட் எயிட் சென்டிமீட்டர் மொத்தமாக இதில் கிளாஸ் இவ்வளவு டூ பாயிண்ட் ஃபைவும் இது த்ரீ பாயிண்ட் த்ரீயும் உயர்த்தது தண்ணி. ஆகவே மொத்தமாக ஃபைவ் பாயிண்ட் எயிட் உயர்த்தி காட்ட போகுது. ஆகவே தெரியும் இந்த கண்ணாடியின் தடிப்பே செவன் பாயிண்ட் ஃபைவ். ஆகவே இந்த இதுக்கு தான் எங்கேயோ வரப்போகுது. அப்போ பாருங்க எவ்வளவு ஆழம் என்று சொல்லி கண்டுபிடிக்கணும். அப்போ ஆழம் என்னென்று கண்டுபிடிக்கலாம். தோற்ற ஆழம்தான் கேள்வி, அதாவது டெப்த் அப்பரன் தான் டோட்டலாக கேள்வி எங்களுக்கு. ஆகவே இது இந்த மொத்த இது மொத்த இந்த ரியல் டெப்த்தில் இருந்து உயர்ச்சியை கழிச்சு விட்டால் சரி. டோட்டல் தேர்ட்டீன் பாயிண்ட் த்ரீ சென்டிமீட்டருக்கு தண்ணியும் செவன் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டருக்கு கிளாஸும் இருக்குது. இதுதான் இந்த இதுகின்ற உண்மையான ரெண்டும் சேர்ந்த ஆழம். அதில் இருந்து இவ்வளவு உயர்த்த போகுது, அது glass two point five centimetre மேலே உயர்த்த போகுது, ப்ளஸ் அந்த தண்ணி த்ரீ பாயிண்ட் த்ரீ சென்டிமீட்டர் உயர்த்த போகுது. அப்போ இது ரெண்டையும் கூட்டினா எயிட் டுவெண்ட்டி பாயிண்ட் எயிட் சென்டிமீட்டர்ன்றது இந்த டோட்டல் லென்த். அதில் இது எவ்வளவு உயர்த்த போகுதுண்டா எயிட் ஃபைவ் பாயிண்ட் எயிட்ன்ற இது உயர்த்த போகுது. ஆகவே ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர்ன்றது இதுண்ட தோற்ற ஆழம், அதாவது இந்த நீர் மட்டத்தில் இருந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் கீழே இந்த புள்ளி தெரிய போகுது. அதாவது டூ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் கிளாஸும் த்ரீ பாயிண்ட் த்ரீன்றது இந்த தண்ணியும் உயர்த்தி காட்டுறதால மொத்தமாக ஃபைவ் பாயிண்ட் எயிட் உயரப்போகுது. ஆகவே எவ்வளவு தோற்ற ஆழம்ண்டா பதினஞ்சு சென்டிமீட்டர். அந்த முறையில் செய்தாலும் பதினஞ்சு, இப்படி செய்யக்கையும் பதினஞ்சு. ஆகவே இதில் டைமை மேனேஜ் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி குயிக்காக செய்தால் சரி. ஆகவே இதில் ஐந்தாவது ஆன்சர் தான் இதுக்கு சரியானது.